இருபத்தாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம இதுதான் கொடுத்துருந்தோம். சி போர்டுக்கு தான் ஏழு அஞ்சு அப்படின்னு எடுத்திருந்தான்னு பார்த்தீங்கன்னா பி போர்டில் போயிடுச்சு. அதுவும் இன்றைக்கி அன்சோல்டு, அது உங்களுக்கே தெரியும். ஆனால் முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தேன், அது மிஸ் ஆயிடுச்சு. இந்த எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுங்கிற நல்ல ஒரு பேட்டர்ன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே டோட்டலாக ரெண்டு நம்பர் தான் இன்றைக்கி எடுத்துருக்குறோம். அந்த எட்நூற்றி ஐம்பத்தேழு அட்லீஸ்ட் பாக்ஸ்லேயாவது வந்திருக்கணும். ஸோ மிஸ் ஆயிடுச்சு. சரி, இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது, சிங்கிள் ஷாட்டு. அது போன வாரமே வந்திருக்க வேண்டிய நம்பர். அது எப்படின்னு பாருங்கள். இன்றைக்கி வந்த நம்பர் நம்ம சிம்பிளாக நம்ம மந்த்லி சார்ட்டில் ஒரு நம்பர் பவர் வச்சு கொண்டு வந்தால் கொ- எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த பேட்டர்ன் தான் எடுத்திருந்தோம். ஸோ போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஏபி நம் பிசி நம்பர் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி நாலுக்கு ஃபுல் பவர் முப்பத்தி ஒம்பது. இதே நம்பருக்கு எண்பத்தி நாலுக்கு ஏதோ ஒரு நம்பரோ இல்லை ரெண்டு நம்பருக்கோ பவர் வச்சு ஏபிசிக்கு கொண்டு வரணும். பிசிக்கு தான் வந்திருக்கணும். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் எண்பத்தொம்பது அப்படியே வந்திருந்தாலும் பிசிக்கு வந்திருக்கணும். ஆனால் ஆல்ரெடி பிசிஎல் நம்பர் இருக்கிறது பார்த்தீங்களா, போன மாதத்துக்கும் அதுக்கும் போன மாதம் பார்த்தீங்கன்னா பிசிஎல் தான் எண்பத்தொம்போது. இதுக்கு அப்படியே ஒரு நம்பர் பவர் வச்சு எண்பத்தி நாலு. பிசிலே ரெண்டு டைம் தொடர்ந்து வந்ததுனால தொடர்ந்து வந்ததுனால ஏசியில் அடுத்தது கொண்டு வந்துட்டான். ஸோ நம்ம போன மாதம் நம்பர் நிறுத்தி கொண்டு வந்தால் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு. ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பவரில் கொண்டு வந்துருந்தான். ஓகேங்களா? ஏபியில் ஐம்பத்தி ஏழு அப்படி நிறுத்தினால் போன மாதத்துல நிறுத்தினா அப்படியே மாத சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஐம்பத்தி ஏழில் நிறுத்தணும். ஆனால் ஃபுல் பவர் வச்சு ஏபியில் கொண்டு வந்தான். அதுக்கு அடுத்த நாள் பவரில் வச்சதுனால நம்ம வந்து அதை ஸ்ட்ரெயிட்டாக திருப்போம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கல. இது ரெண்டையும் திருப்பி ப்ளஸ் பண்ணியிருப்பான். இப்போ அதே தான் அதை பேஸ் பண்ணி தான் இந்த முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு திருப்பினதுனால இந்த ரெண்டு நாளில் நான் எதிர்பார்த்துருந்தேன். நான் கொடுத்துருப்பேன் எண்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு. ஆனால் நம்ம எடுக்கக்குள்ளே வரல. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி நாலுக்கு ஃபுல் பவர் முப்பத்தி ஒம்பது, எண்பத்தி நாலுக்கு எண்பத்தி ஒம்பது கொண்டு வரக்குள்ள இதில் ரெண்டையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்கள். இதில் பெண்டிங்கில் இருக்கிறது முப்பத்தி நாலு மட்டும்தான். பிசிஓ ஏபிஓ ஏசிஓ முப்பத்தி நாலு. அப்படி முப்பத்தி நாலு, அதாவது எண்பத்தி நாலுக்கு ஃபுல் பவரு முப்பத்தொம்போது, எண்பத்தி நாலுக்கு ஒரு நம்பர் பவர் வச்சு எண்பத்தி ஒம்பது, எண்பத்தொம்போதுக்கு ஒரு நம்பர் பவர் வச்சால் எண்பத்தி நாலு வரணும் அல்லது நாற்பத்தி எட்டு வரணும். ஆனால் இதில் அதிகபட்சம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு. இது வந்து வீக்லி சார்ட்டில் போன வாரம் நம்ம கொடுத்த நம்பர் தான். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு பவரில் பவரில் வச்சுருக்கிறோன்னா நாலுக்கு ஒன்பது. அதே மாதிரி மாதம் அந்த மாதம் அதே தேதியில் நாலுக்கு ஒன்பது வரணும். நம்ம ஏற்கனவே சொன்ன பேட்டர்னில் தான் இன்றைக்கி சி போர்டு ஒன்பது எடுத்துருக்குறோம். ஒரு சில டைம் எடுக்க மாட்டேங்கிறோம், அதனால தான் நான் வந்து இதை எடுக்கலை. அஞ்சாம் நம்பர் அடுத்த நாள் பவர் வருதுன்னா இடையில இருக்கிற நாலுக்கு பவர் அடுத்த நாள் வரணும். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஈஸியாக எடுத்துருக்கலாம். ஆனால் இந்த பேட்டர்னில் எடுக்க மாட்டான், ஏன்னா வீக்கிலி சார்ட்டில் நல்ல ஒரு பேட்டர்ன் இருந்துச்சு, அதனால தான் நான் இந்த பேட்டர்ன்லேயே எடுக்கலை. சரி, இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு பவர் ஒன்பது, அதே மாதிரி நாலுக்கு பவர் ஒன்பது, ஒன்பதுக்கு பவர் நாலு. நாளைக்கு சி போர்டு நாலு வரணும். ஓகேங்களா? சி போர்டு நாலு வரணும். அப்படி நாலு வந்துச்சுன்னா முப்பத்தி நாலு அதிகபட்சம் வரலாம். பிசியில் எண்பத்தி நாலுக்கு முப்பத்தி ஒன்பது, எண்பத்தி நாலுக்கு எண்பத்தி ஒம்பது. அதே அடுத்தது பாருங்கள், பிசியில் முப்பத்தொம்போதுக்கு மறுபடியும் எண்பத்தி நாலு, மறுபடியும் முப்பத்தி நா முப்பத்தொம்போதுக்கு முப்பத்தி நாலு. பிசி வந்து முப்பத்தி நாலு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் வருதா பாருங்கள். ஏன்னா இந்த எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. இந்த நம்பரை எடுத்து அடுத்த நாள் இங்கே கூப்பிட்டு வரக்குள்ள பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு பிசி நாற்பத்தொன்று எடுத்து அடுத்த நாள் இங்கே திருப்புக்குள்ள இதுக்கு இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா அதே நம்பர் திருப்பி கொண்டு வந்திருப்போம். நாற்பத்தி நாலு ப நாற்பத்தி ஒன்றுக்கு பதினாலு, பதினாலோ நாற்பத்தொன்னோ வரணும். பிசிக்கு கரெக்டாக வந்திருக்கும். அதே மாதிரி தான் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பிசிக்கு நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு இந்த மாதிரி பிசிஎல் நாளைக்கு கொண்டு வரலாம். இதை பவர் வச்சு எடுத்துகிட்டு வரலாம். இது ஒரு பேட்டர்னுங்களா. இப்போ வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னாலும் இதுக்கு தான் மேட்ச் ஆகுது. இப்போ போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறுநூற்றி நாற்பத்தி மூணு வந்துச்சு பார்த்தீங்களா. இதில் ரெண்டு நம்பர் நம்ம ஈஸியாகவே எடுத்துருக்கலாம். ஏன்னா இந்த பேட்டர்ன் நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன், அதனால நான் சொல்கிறேன். இப்போ பிசி நம்பரு ஏபி கூட கொண்டு வரக்குள்ள பிசிக்கும் ஆப்போசிட்டில் ஏபி நம்பரு பிசிக்கு எடுத்துகிட்டு வரணும். ஆனால் முப்பத்தாறு மூணு ஆறும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வரணும். ஏசியில் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணு வந்திருக்கும். அதாவது பிசி நம்பர் எடுத்து ஏபி கொண் ஏபி கொண்டு வரக்குள்ள இங்கே மேலே ஏபி நம்பர் எடுத்து பிசி கொண்டு வரணும். கரெக்டாக கொண்டு வந்திருப்போம். அதுக்கு அடுத்தது பிசி ஐம்பத்தி ஏழுக்கு ஐம்பத்தி ஏழு வருது பார்த்தீங்களா. இதுக்கு அம் பிசியில் இருக்கிற நம்பர் பிசியில் வரக்குள்ள இதுக்கு ஆப்போசிட்டில் ஏபி நம்பரு ஏபியோ பிசியோ வரணும். ஆனால் ஃபுல் பவரில் வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் கொண்டு வந்திருப்பான். ஒரு சில டைம் பவர் வச்சு கொண்டு வரான். அதுக்கு அடுத்தது அதுக்கு கீழே பாருங்கள், முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு திருப்பில் இதுக்கு முப்பத்தி ரெண்டு பிசிங்களா. மு பிசிக்கு முப்பத்தி ரெண்டு ஆப்போசிட்டில் இருக்கிற தொண்ணூத்தஞ்சுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது, அது திருப்பி சைபர் நாலுன்னு வச்சுருப்பான். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு சில டைம் எடுத்துகிட்டு வரோம். ஸோ இதே சேம் பேட்டர்ன் பார்த்திங்கன்னா வீக்கிலி சார்ட்டில் இருக்கும்.
டெய்லி சார்ட்டில் வருது அதே பேட்டர்ன் தான் வீக்லி சார்ட்லேயும் வரும். அது எப்படின்னா ஏபி நம்பர் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சுக்கு ஆப்போசிட்டில் பிசியில் ஐம்பத்தி ஒன்று. இந்த ஐம்பத்தி ஒன்றை வந்து எப்படி வேணாலும் கொண்டு வரலாம். அதாவது திருப்பி வைக்கலாம், பவரில் கூட கொண்டு வரலாம். ஒரு நம்பர் பவர் வச்சு அறுபதுன்னு வந்திருக்கும். அதாவது இந்த ஐம்பத்தி ஒன்றுக்கு பவர் வச்சா ஐம்பத்தி ஒன்றுக்கு பவர் வச்சா அது ஐம்பத்தாறு அல்லது ஜீரோ ஆறு இப்படி வரணும். அது திருப்பி அறுபதுன்னு வச்சுக்கிறோம். ஃபுல் பவர் மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபுல் பவர் இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ அதே சனிக்கிழமை கூட பார்த்தீங்கன்னா தெரியும், பிசி நம்பரு ஏபிக்கு வரக்குள்ள பிசி நம்பரு ஏபி, அப்போ ஏபி நம்பரு அப்படியே பிசியில் கொண்டு வந்திருப்போம். இப்போ ரெண்டு நாற்பத்தி மூணுக்கும் ரெண்டு இருபத்தொம்போதுன்னு ப்ளஸ் பண்ணி இதை கொண்டு வந்திருப்போம். B C number A B, A B number B C இந்த மாதிரி. இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏபி நம்பரு பிசி, ஏபிக்கும் ஆப்போசிட்டில் பிசியில் இருக்கிற நம்பரு ஏபிக்கு வரணும். ஓகேங்களா? மூணும் ரெண்டும் வரணும். அப்போ நான் சி போர்டு நாலு வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு மேட்ச் ஆகும். பாருங்கள், ஏசி நம்பரு செட் ஆகிருக்கும். ஏசி எழுபத்தி மூணு வந்த ரிசல்ட்டு எழுபத்தி மூணு, இதை பார்த்துக்கோங்க. அதுக்கு மேலே ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ஜீரோ இருபத்தி ரெண்டு ஏசியில் ஐம்பத்தி ரெண்டுக்கு இருபத்தி சாரி ஜீரோ ரெண்டு அப்படிங்கிற மாதிரி வருதுன்னா இந்த எண்டில் இருக்கிற நம்பர் வரணும். கரெக்டாக அப்படியே ஏசியில் வந்து பி போர்டு மட்டும் பவர் வச்சு ஏசியில் வச்சுருப்பான். ஓகேங்களா? ஒரு நாள் லீவுங்கிறதுனால அடுத்த வாரம் வச்ச மாதிரி கணக்கு வருது. ஆனால் அதுக்கும் மேலே பாருங்கள், இந்த எழுநூற்றி பதினாறு சி போர்டில் இருக்கும். எழுநூற்றி பதினாறு வந்த ரிசல்ட்டு எழுநூற்றி ஆறு. இந்த எண்டில் ஏசி மேட்ச் ஆகுதுன்னா இந்த எண்டில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஆறு. இதை வந்து அடுத்த வாரம் வைக்கணும், வராதனால அதுக்கும் அடுத்த வாரம் வச்சுருப்பான், ஸ்ட்ரெயிட்டாகவே கொண்டு வந்திருப்பான். இப்போ நாளைக்கு அதே சேம் தான், எழுநூற்றி இருபத்தி மூணு எழுநூற்றி எழுபத்தி மூணுன்னு கொண்டு வரக்குள்ள இந்த எண்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு போன வாரம் நான் கொடுத்துருந்தேன், வரல. ஓகேங்களா? அதனால் நாளைக்கு அந்த இரநூத்தி முப்பத்தி நாலுங்கிற நம்பர் சிங்கிள் சார்ட்டு வரணும். ஆனால் இதை வந்து பவரும் வைக்கலாம், பாக்ஸ்லேயும் கொண்டு வரலாம். ஸோ அது போக இந்த எண்டில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி இருபத்தி மூணு எழுநூற்றி எழுபத்தி மூணு பவரை வச்சு கொண்டு வரக்கலாம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாலும் ஒரு வாரம் தள்ளி ஒரு சில டைம் அந்த மாதிரி எடுப்போம். ஒரு ஸ்டெப்பு கீழே இறக்கி இரநூத்தி முப்பத்தி நாலு இந்த கணக்குலேயும் மேட்ச் ஆகுது. இந்த போர்டே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு சி போர்டு பார்த்திங்கன்னா அஞ்சு ஏழு ரெண்டு மூணு, அதே மாதிரி சி போர்டில் அஞ்சு ஏழு ரெண்டு மூணுன்னு வந்திருக்கும். அடுத்தது நாலாம் நம்பர் வந்துருந்துச்சு. ஸோ இப்போ அந்த நாலை வச்சு கொடுத்துருந்தோம், போன வாரம் வரல. இந்த நாலு நாளைக்கு வந்துச்சுன்னா இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு சிங்கிள் ஷாட் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. அதை எப்படி ட்விஸ்ட் பண்ணி வருங்கிறது என்னோடய கெஸ்ஸிங்கு நான் கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் எப்படி வருதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
நண்பா, ஏபிபிசி ஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிசிக்கு தான் இந்த முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு, அதே மாதிரி இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு இந்த மாதிரி பிசிஓ ஏபிஓ வரணும். ஏசிக்கும் சப்போர்ட்டுக்கு வேணால் எடுத்துக்கோங்க. த்ரீ டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் வந்தால் இரநூத்தி முப்பத்தி நாலு முந்நூற்றி இருபத்தி நாலு இந்த மாதிரி வரலாம். அது அப்படியே பவர் வச்சு இரநூத்தி எண்பத்தி நாலு இரநூத்தி நாற்பத்தெட்டுன்னு கொடுத்துருக்குறேன். சி போர்டு நாலு வரலாம். ஆல் போர்டு சப்போஸ் இந்த பேட்டர்ன் எடுக்கலைனால் ஆல் போர்டுக்கு ஒன்று வரணும். ஏன்னா பார்க்கக்குள்ள மூணு போர்டுக்குள்ளேயும் இந்த சிங்கிள் நம்ம போர்டு எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த போர்டு எப்படி பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு மூணு போர்டுலேயுமே ஒன்றா நம்பர் வர மாதிரி இருந்துச்சு. அதனால் ஆல் போர்டு வைக்கிறேன், ஒன்றா நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா இதை எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.